உங்க அம்புட்டு பேருக்கும் கும்பிட்டுக்கிடுறேன். அன்னைக்கு என்ன ஆச்சுண்டா, இந்த வேலாயி அவ பேரன் சரவணனை அழைச்சிக்கிட்டு தூக்கிக்கிட்டு வந்தா. என்னடான்னு பாக்குறேன், துருதுருத்த பய. என்னடிங்கிறேன், ஐயோ அவனுக்கு பேச்சு மூச்சே வரல, எத்தையோ கண்டு பயந்துட்டான்க்கா, அவனுக்கு பேச்சு மூச்சே வரல, பே பே பேன்னு முழிக்கிறான் அப்படின்னா. நான் சொன்னேன், புள்ளை எதையோ கண்டு பயந்துருக்கு, இரு நான் கொழுமோர் காய்ச்சி தரேன்னு சொன்னேன். அப்ப எனக்கு பழைய நினப்பு, நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருந்தப்ப இந்த கம்மாக்கரை ஓரத்துல கொடுக்காப்புளி மரம் இருக்கும். அங்க போய் நின்று விளையாடிக்கிட்டு இருந்தோம். என் கூட வந்த ஒரு வயலுக்கு நான் என்னடான்னு பார்த்தா அங்க புளிய மரத்துல ஒரு சேலை தொங்கிச்சு. நாங்கெல்லாம் நினைச்சிட்டோம் ஏதோ தூ தூ தூக்குறான் தூக்கு போட்டுக்குச்சுன்னு. எடுத்தோம் பாரு ஓட்டம். என்னடானா நான் 2 வாட்டி தடுக்கி விழுந்து முட்டி சில்லு பேந்து போச்சு. வீட்டுக்கு வந்தா எங்களுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. மங்கும்மா பார்த்தா க பனாக்க எல்லாரும் உட்காருங்க சொல்லிட்டு எங்க அப்பதான் என்ன பண்ணுச்சு தெரியுமா, கொஞ்சம் மோரை எடுத்து கடைஞ்சு ஒரு இழுப்ப கரண்டியை அடுப்புல போட்டு நல்லா பழுக்க காய்ச்சி அந்த மோருக்குள்ள சுஸ்ன்னு விட்டுச்சு. அப்புறம் அந்த மோரை எல்லாருக்கும் கொடுத்துட்டு துண்ணூறு பூசி பூ பூ பூன்னு எல்லாருக்கும் ஊதி விட்டுச்சு. அப்புறமா தான் எங்களுக்கு பேச்சே வந்துச்சு. அப்ப ஓடியாந்தான் மன்னார் சாமி, ஆத்தா அது ஆறும் சாவல, ஆத்துல ஓடிச்சான் ஒரு புடவை, அந்த சேலையை எடுத்து ஒருத்த முறுக்கி எவனொருத்தன் மேலே போட்டு விட்டுருக்கேன், அதை பார்த்துட்டு தான் இதுகள்லாம் கத்தி இருக்குன்னுட்டு. இன்னைக்கு நான் சொல்றேன், அதை பார்த்தா அப்படின்னு யாரோ தொங்கினாப்புல இருந்துச்சு. பாதி கற்பனையா இருக்கலாம், ஆனா நாங்கெல்லாம் பயந்துட்டோம்ல. அந்த மாதிரி இந்த பயலுக்கு வார்த்தை வரலன்னா அவனுக்கும் கொழும ஒரு காய்ச்சி கொடுத்தேன், துண்ணூறு எட்டு விட்டேன். பார்த்தா அந்த பைய இருமறான் தும்மறான், மூக்குல சளி கோழையா துப்பிக்கிட்டு, ஐயா பிள்ளைகளை வளர்க்கறதுன்னா சரியா வளர்க்கணும். எப்படின்னு கேட்டா, சில பிள்ளைங்களுக்கு சீதள உடம்பு, அப்படியே சளி பிடிச்சுக்கும், ஹச்சு முச்சுன்னு தும்மினா எப்பப்பாரு மூக்கு சளி. என்ன பிள்ளைங்களோப்பா எத்தனை தான், அதுவும் அவளா சேலையை வச்சே மூக்க சிந்துவா. எனக்கு அதனால அந்த அவளுக்கு வேலையை கண்டா கொஞ்சம் கோவம் தான். ஒரு துணி கிணியெல்லாம் வச்சு மூக்க சிந்த மாட்டா. புள்ள அழுதுச்சான் உடனே புடவையிலேயே மூக்க சிந்திக்கிட்டு. அப்ப நான் சொன்னேன், கல்யாண முருங்கை இலை தெரியுமான்னு கேட்டேன். நெட்டையா ஒரு மரம் இருக்கும், சேப்பா பூக்கும், அதுதானே. அதுதான் அது பேர் ஏன் கல்யாண முருங்கை அக்கான்னு அவ கேட்கறா. இதை பாருங்க, நான் மருந்து சொல்கிறேன், அவ என்ன கேள்வி கேட்குறா? கொஞ்சம் கூட ஒரு கூறு கட்ட வய, அவ எல்லாமே அப்படிதான், அவங்க குடும்பமே அப்படித்தான். நான் சொன்னேன், இப்போ கல்யாண முருங்கையா இருந்தான்னா அதுக்கு சக்களத்தின்னு இன்னொரு பேர் உண்டுடி தெரியுமான்னு. அப்படியா, கல்யாணம் ஆகிறதுக்குள்ளேயே சக்களத்தியாங்கிறா. இப்படியும் சில மக்கள் இருக்கிறாங்க. அந்த மரத்தோட இலையை எடுத்து அடை செஞ்சு கொடுத்தேன்டா இந்த சளி கபம் எல்லாம் அப்படி ஓடிடும் அப்படின்னு சொன்னேன். பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைங்களுக்கு எல்லார் வீட்லேயும் அந்த காலத்தில் கல்யாண முருங்கை இலை அடை தான் செஞ்சு தருவாங்க. இன்னைக்கு அதை நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். அதுக்கு என்னெல்லாம் வேணும் சொல்ல போகிறேன். கடலை எண்ணெய், மிளகு, சீரகம், பூண்டு, சுக்கு பொடி, சித்தரத்தை பொடி, கல்யாண முருங்கை இலை பொடி, புழுங்கலரிசி, உப்பு, கல்லுப்பு. இப்போ பாருங்க, கல்யாண முருங்கை இலை பொடி அப்படின்னே கிடைக்குது. இப்போ இந்த இலையை வாங்கிட்டு வந்து அரைச்சி செய்யறதுங்கிறது அது வேற, அதில் இருக்கிற பச்சை மணம் மாறாமல் இருக்கும். இப்போ அவங்க ஒரு மாதிரி உலர்த்தி அதை பொடி பண்ணி வைக்கிறாங்க. அதாச்சும் கிடைக்குதே, இல்லாட்டி யாருக்கு தெரியும்? கல்யாணம்னா தெரியும், கல்யாணம் முருங்கைன்னா தெரியுமா? சக்களத்தின்னா தெரியுமா? அது வேணா தெரிஞ்சிருக்கலாம். சரி வாங்க, இதை இப்போ என்ன செய்யணும்னா, இந்த புழுங்கல் அரிசியை ஒரு 2 மணி நேரம் ஊற போட்டுறணும். ஊறின பெரட்டு நல்லா களைஞ்சு ஒரு 4-5 வாட்டி களைஞ்சிடணும். அப்புறம் அதில் இம்பிட்டு மிளகு, சீரகம், பூண்டு, இந்த சுக்கு பொடி, சித்தரத்தை பொடி இதெல்லாம் போட்டு உப்பையும் போட்டு நல்லா ஆட்டிட்டு அதில் இந்த கல்யாண முருங்கை இலை பொடியையும் போட்டு கலந்து வச்சுட்டு அடை குத்தினோம்னா நல்லா இருக்கும். அது பிள்ளைங்களுக்கு அது பள்ளிக்கூடம் விட்டுட்டு வந்த உடனே என்ன இருக்குது சாப்பிட அப்படின்னு கேட்கும்ல, அந்த நேரத்தில் கொடுத்துடணும். கொடுத்தோம்னா அவங்களுக்கு இந்த சளி கபம் அதெல்லாம் அவ்வளவா இருக்காது, எல்லாம் நல்லா இது அப்படி சூடு எல்லாம் எடுத்துரும். சித்தரத்தை ரொம்ப சூடு, சுக்கு பொடி வாயு சேராது. மற்றபடி இந்த பொருள்கள் எல்லாம் நல்லது. காரத்துக்கு மிளகா கிடையாது, மிளகுதே. இப்போ நான் இதை ஊற வச்சு ஆட்டிட்டு வர சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. இப்போ நான் அதை சுட்டு காட்டிடுறேன். இது அந்த கல்யாண முருங்கை இலை பொடியும் போட்ட அடைக்கு எல்லாம் தயாராக இருக்குது. இத்தனை சாமானும் ஒன்றா போட்ட அடை மாவு. சட்டி காயவும் எண்ணெயை ஊற்றி கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த எங்கள் அப்பத்தா இதில் 2-3 ஓட்டை போடும், எனக்கு பயந்து கிடக்கு இப்போ.
இதோட மூடிய காணோம். நம்ம மடக்க தூக்கி மடக்க வேண்டியிருக்கு. அது எல்லா வேலையும் செய்யறதுக்கு ஒரு ஆள் இருக்கிற போது அவங்க ஒரு நாள் இல்லைன்னாக்கா எப்படி திண்டாடுது பாருங்க. இதோ இப்ப திருப்புறது ஆறு கூப்பிடுவோமா? இதை கொஞ்சம் வந்து திருப்புறியலா? ஏன் மூஞ்சிய வா திருப்ப சொன்னேன் சாமி, இதை திருப்புங்க. ஓ நல்ல ஆளு. ஆ திருப்புங்க, அப்படியே திருப்பி போடுங்க. ஆ இந்த கழுத்தை திருப்பி இப்ப பாட்டி வைத்தியம் எனக்கு, நீங்க போய் உட்காருங்க. ஏங்க முருங்கை இலை அடைய திருப்புன்னா கழுத்தை பிடிச்சி வெடுக்குன்னு திருப்பி விட்டார். ஆ நல்லா வந்திருக்கு. இதை எடுத்து சுட சுட இந்த பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும். இனிமே அவரை திருப்ப கூப்பிட மாட்டேன். அத்தி இந்தா, இதுல இருக்கிற அந்த பூண்டு மணம் நல்லா இருக்கு. சித்தரத்தை, சுக்கு பொடி. இப்போ பார்த்தீங்கன்னா மொறு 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 மொறுன்னு நான் இம்புட்டு அடை சுட்டாச்சு. இதுதான் கடைசி மாவு. இதில் கொஞ்சம் கனமாக ஊற்றி வச்சிருக்கேன் எனக்கு தான்.
இந்த எண்ணெய்க்கும் புழுங்கல் அரிசிக்கும் அதில் போட்ட மிளகு, சீரகம், பூண்டு, சித்தரத்தை, சுக்கு பொடி, இந்த கல்யாண முருங்கை இலை பொடி எல்லாம் அப்படியே மணக்குது. இந்த நெஞ்சில் இருக்கிற கபம் சளி எல்லாம் நான் இல்லை நீ இல்லைன்னு ஓடி போயிடும் பாருங்க. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். எப்போ பாரு எங்களுக்கு இட்லி தோசை இட்லி தோசை மசால் தோசை ரவை தோசைன்னே இருக்கக்கூடாது. இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு சாப்பிட்ணும். இது உடம்புக்கு நல்லது. அது மட்டும் இல்லை, நோய் வராமல் காப்பாற்றும். பின்ன இல்லாட்டி எதுக்கு இந்த pattu vaithiyam, இல்லாட்டி எதுக்கு இந்த பொண்ணு தாயி, இல்லைங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா அம்புட்டு பேருக்கும் சேர்த்து கல்யாண முருங்கை இலை அடை தயார் பண்ணிட்டேன். இப்போ எல்லா பிள்ளைகளுக்கும் கூப்பிட்டா தொட்டுக்கிட வெஞ்சனத்துக்கு ஒன்றுமே வேண்டாம், இது அப்படியே சாப்பிட்டுடலாம். மக்களே, நானும் எனக்கு தெரிஞ்சது எல்லாம் உங்களுக்கு சொல்லித்தாரேன். அதில் எது ரொம்ப நல்லதோ அதைத்தான் சொல்லித்தாரேன். எல்லாரும் சொல்கிறத விட பொண்ணுத்தாயி சொல்கிறது கொஞ்சம் ஸ்பெஷல். ஏன்னு கேட்டால் செஞ்சு காட்டுறேன்ல, சரியாக செய்கிறேன்ல, அது உங்களுக்கு சந்தோஷமாக இருக்குல்ல, அதுதான் எனக்கு வேணும். நீங்கள் எல்லாரும் எந்த நாளும் எந்த நோயும் இல்லாமல் எந்த குறையும் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கணும். உங்கள் அம்புட்டு பேருக்கும் நான் கும்பிட்டுக்கிடுறேன். இப்போ இந்த இலை அப்படியே துவண்டுருக்குல்ல சூடா, அதில் இந்த விளக்கெண்ணையை போட்டுட்டு அப்படியே இதை எடுத்து பிள்ளையோட தொப்புள் மேலே அப்படியே போட்டுறணும்.